இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/6/2024 வின்வின் கம்பெனியோடைய ட்ரா தான் இருக்குது. இந்த வின்வின் கம்பெனியோட ட்ராவில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து வின்வின்ங்கிறதெல்லாம் நம்மளுடைய ஃபேவரட் கம்பெனி. ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கும். அது எந்த மாதிரி நம்பர்களுக்கு கிடச்சிருக்கு, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, நேற்று வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 315 தான் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 380 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 775, அதே மாதிரி 210. இதுதான் வந்து நமக்கு பேசிக் அடிக்கப்பட்ட நம்பர். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 210 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? அதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி நம்ம நம்பர்கள் வருது அப்படின்னு. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் pending number most of the time இன்றைக்கி வின் வின் கம்பெனியில் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்றே நம்ம சொன்னோம் கண்டிப்பாக 8ஆம் நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர் 2 நம்பருமே எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 2 நம்பருமே எடுத்தாங்க. எதனால் அப்படின்னா அதான் பெண்டிங் நம்பர். அது மட்டும் கிடையாது, அக்ஷயா வந்து எப்போயுமே அக்சஸ் பண்ணி உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அந்த வகையில் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் நேற்று ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் வச்சு பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C board pending சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் வருது, பேசிக் இதுலேருந்து நமக்கு என்ன நம்பர் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, அதே தான் கொடுத்துருக்கோம். நேற்று கொடுத்தது இன்றைக்கி கொடுத்த ஒரே மாதிரி 7 8 2 6 4 5 1 இதை தான் கொடுத்துருக்குறோம். நமக்கு பேசிக்காக என்ன கணக்கில் கொடுத்தோம் அப்படின்னா 781 அதே கணக்கு தான் கொடுத்தோம். 781, 780, அதே மாதிரி 881 அந்த கணக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 520, 582, 586. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 284, 285, சரிங்களா? அவ்வளோதான் கொடுத்தோம். இதை தான் பேசிக்காக வச்சு நம்ம கொடுத்தோம். ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பெண்டிங் சார்ட் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு எப்படி பெண்டிங் சார்ட்டு மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் பெண்டிங் சார்ட்லேருந்து வரக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்தாலுமே கண்டிப்பாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 6 நாளாக இருக்குது, சி போர்டில் 1. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 31, சி போர்டில் 10. அப்போ இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டில் 28. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 10, சி போர்டில் 3. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 1, சி போர்டில் 7. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் உங்களுக்கு 7, சி போர்டில் 4.
அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 5. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 13, பி போர்டில் 0, சி போர்டில் 17 நாளாக இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் 8, சி போர்டில் 8. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் 7, பி போர்டில் 16, சி போர்டில் 0. இதுதான் பேசிக்காக வருது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான மெத்தடுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க, இன்றைக்கி என்ன நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, இன்றைக்கி வர நம்பரில் என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வர நம்பர் வந்து திரும்ப 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று 8ஆம் நம்பர் பி போர்டில் தான் எடுத்தாங்க. இன்னும் இருக்குது பி ஏ போர்டில் ஒரு 13 நாளாகவும் சி போர்டில் ஒரு 17 நாளாகவும் இருக்குது. அந்த நம்பருக்கான சான்சஸ் இருக்கும். 8 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதில் ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பேசிக்காக. அதே மாதிரி இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். 1ஆம் நம்பரு சாரி 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி இதில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கொஞ்சம் சீக்கிரம் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 775, ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 775ல கணக்கு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம கணக்கில் 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7 நம்பர் வரும் ஆட்டத்தில், வராமலாம் போகாது. ஏன்னா நேற்றே வந்து போன வாரத்துலேயே வந்து நமக்கு 775ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 210ன்னு கொடுத்தாங்க. அந்த கணக்கை தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கணக்கு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வருதான்னு பாருங்கள். என்னுடைய கணக்கில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு 2 நம்பருக்கான வாய்ப்பு 7 2 ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இந்த ட்ராவல். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1 நம்பருக்கான வாய்ப்பு. இதில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இந்த கணக்கு காமிக்குது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பவர் பால் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 786, 768, 876, 678, 321, அதே மாதிரி 865, 310, 216, 856, 765, 310. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஏதாவது உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்துடும். உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் எனக்கு வாங்கி வந்திருக்கிற நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. ஏன்னா போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 210ன்னு அடிச்சிருந்தாங்க. அதுக்கு முதல் வாரம் வந்து 775, அதுக்கு முதல் வாரம் 380.
இல்லை சாரி இங்கே இருக்குது 210. அதுக்கு முதல்ல வாரம் வந்து 889, 495 இதுதான் அடிச்சிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு கணக்கு வைக்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்டில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த ட்ரா நம்பர் என்னவோ அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. இந்த 775 அதை கணக்கு வச்சு 7 நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி, அதே மாதிரி எப்போவுமே வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுவாங்கன்னா அவங்களுடைய ட்ரையல் நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க. 315 அது மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 87, 65, 32, 21, அதே மாதிரி 67, 78, 31, 86, 30, 21, 16, 85, 36, 65, 76, அதே மாதிரி 63 இதுதான் நமக்கு இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நமக்கு வின் வின் கம்பெனியில் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரும் அதே தான். அதே மாதிரி எப்போயுமே வந்து வின் வின் கம்பெனி இந்த மூணு ரிசல்ட்லேருந்து தான் நமக்கு நம்பர் கொடுப்பாங்க. ஒன்று வந்து ட்ரையல் நம்பர், ரெண்டாவது வந்து உங்களுக்கு அவங்களுடைய ட்ரா நம்பர், மூணாவது வந்து அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட். இதுதான் நமக்கு பேசிக்காக ஆடுவாங்க. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். இதில் தான் உங்களுக்கு ஈஸியாக மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது 315, 755, 775, அதே மாதிரி 210. அப்போது நமக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் இதுதான். இதுலேருந்து அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் ஆடுவாங்க. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆடவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். நீங்கள் வேணால் எல்லா வின் வின் கம்பெனி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நம்பர்கள்லாம் உங்களுக்கு ட்ரையல் நம்பர் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஸ்ரீ சத்யா பொறுத்த வரைக்கும் எப்படி பெண்டிங் நம்பர் எப்படி ஸ்ட்ராங்காக கொண்டு வராங்களோ அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி தான். இந்த ஓல்டு ரிசல்ட்டு, ட்ரா நம்பரு, அதே மாதிரி ட்ரையல் நம்பர், இந்த மூணு தான் உங்களுக்கு எப்பயுமே ஆடுவாங்க. அந்த மாதிரி மூணுமே வச்சு தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு 8ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா உங்களுக்கு நேற்றே வந்து 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க, திரும்ப ஒரு 8ஆம் நம்பர் கொடுப்பாங்க. ஏன்னா 8ஆம் நம்பர் பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குது, இன்னமும் நம்பர் மிச்சம் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 13, 17ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். சரிங்க, ரெண்டு போர்டுமே 13, 17ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஆடுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர், ட்ரா நம்பர்னால் இந்த 775 ட்ரா நம்பர். இந்த 775 ட்ரா நம்பர்லேருந்து நமக்கு ஏதோ ஒரு நம்பர், அதாவது 3ஆம் நம்பர் எடுக்கலாம், இல்லை 4ஆம் நம்பர் எடுக்கலாம், இல்லை 5ஆம் நம்பர், ஏதோ ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அவருடைய பவர் எடுத்து 2ஆம் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. ஏன்னா 2ஆம் நம்பர் போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட நம்பரில் கொஞ்சம் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 2ஆம் நம்பர் கொஞ்சம் எடுத்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, அதில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் நமக்கு போர்டு வைஸாக வரணும். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 8, 3, 0, அதாவது 380ன்னு ஆடினாங்க இல்லையா? இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 8ஆம் நம்பருக்கு ஒரு 3ஆம் ஒரு 6ஆம் நம்பர் கண்டிப்பாக ஒரு 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வரும். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்க. அப்புறம் 5ஆம் நம்பர் எப்படிங்க வருதுன்னா அதே மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வருதோ அதே மாதிரி 0 அல்லது 5ங்கிற நம்பர் ரெண்டு நம்பருக்குமே மேட்ச் ஆகும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதுதான் நம்ம கணக்குலையும் காமிக்குது. அது போக ப்ளஸ் வந்து என்ன கணக்குதுன்னா உங்களுக்கு 775 அப்படிங்கிறது ஒரு 5ஆம் நம்பரும், அதே மாதிரி 315 ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 5ஆம் நம்பர் கொண்டு வரோம். அதே மாதிரி 0 இப்போ வந்து 210 அப்படிங்கிறதுல ஒரு 0 இருக்குது. அப்போ அது ரெண்டையும் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நம்ம 0க்கான வாய்ப்பு 0 அல்லது 5க்கான வாய்ப்புகள் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன வருது, 7 8 8 7 6 அப்படி 5 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கிறோம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம அன்றைக்கி கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இந்த 786, அதாவது 876, அதே மாதிரி 765 இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.